சிம்சோனே, இதோ பெலிஸ்தியர் உன்மேல் வந்து விட்டார்கள் அப்படின்னு சொல்றான் பாருங்க. சொன்ன உடனே சரி எப்பா நீ துரோகி, நீ துரோகி, நீ இவ்வளவு பெரிய மோசம். எனக்கு தெரியும் இந்த சத்தத்தை கேட்கிற நிறைய பேரு அவன் துரோகின்னு தெரியும் உனக்கு. மகளே, அவன் ஏமாத்துறான்னு தெரியும், அவன் உன்னுடைய உடம்புக்காக மட்டும்தான் ஆசைப்படுறான்னு தெரியும். மகன், உன் பணத்துக்காகவும் உன் பைக்குக்காகவும் உன்னுடைய ரீசார்ஜுக்காகவும் உன்னுடைய காரியத்துக்காகவும் மட்டும்தான் பழகுறாங்கன்னு தெரியும், பழகுறாங்கன்னு தெரியும். பட் அவ்வளவு தெரிஞ்சிருந்தோம் இந்த சிம்சோனை போல என்னமா பண்ணிட்டு இருக்க, நீ என்னமா பண்ணிட்டு இருக்க, நீ செய்யறது. ஆனா அவனுக்கு அந்த உணர்வே வரல பாருங்க. அவ்வளவு தூரம் உன்னை திட்டி அவமானப்படுத்தி கேவலப்படுத்தினதுக்கு அப்புறமும் திரும்ப திரும்ப அந்த பொண்ணுக்கு பின்னாடியே, அந்த பையனுக்கு முன்னாடியே, அந்த அசுத்தத்துக்கு பின்னாடியே நீ போனா உன்னை எப்படி தூக்கி எடுக்க முடியும்னு நினைக்கிற? ஆண்டவர் உனக்கு எப்படி ஹெல்ப் பண்ண முடியும்னு நினைக்கிற?